ஆண்களின் விந்தில் எத்தனை சதவீதம் மட்டுமே விந்தணுக்கள் இருக்கும்? Correct answer A, 2%. பெண்கள் அதிகம் விரும்பும் ஃபாரப்ளே நேரம் சராசரியாக எவ்வளவு? Correct answer C, 15 to 20 minutes. ஆண்களின் விந்தணுக்கள் பெண்களின் உடலில் எத்தனை நாள் உயிருடன் இருக்கும்? Correct answer C, 5 days. பெண்களின் உச்சக்கட்டத்தில் சத்தம் செய்வதற்கான முக்கிய காரணம்? Correct answer A, காம உணர்வு. உடல் உறவின் போது அதிகம் பயன்படுத்தப்படும் இங்கிலீஷ் வார்த்தை? Correct answer A, baby. முதல் முறை உடலுறவில் பெண்களுக்கு ஏற்படும் பொதுவான உணர்வு? கரெக்ட் ஆன்சர் டி, வலி. பெண்களின் ஜி ஸ்பாட் எங்கு உள்ளது? கரெக்ட் ஆன்சர் ஏ, யோனி நுழைவாயிலில் இருந்து 2 முதல் 3 அங்குலம் உள்ளே. முதல் முறை உடலுறவில் பெண்களுக்கு ஏற்படும் பொதுவான உணர்வு? கரெக்ட் ஆன்சர் டி, வலி. பெண்களுக்கு அதிகம் விருப்பமான ஸ்லோ அல்லது fast movement? Correct answer B, fast. உடலுறவில் பெண்களுக்கு அதிகம் ஏற்படும் பிரச்சனை? கரெக்ட் ஆன்சர் ஏ, வலி. Fun plus interesting questions. Correct answer C, 10 crore. ஆண்களின் விந்து எந்த சுவை உடையது என்று சொல்லப்படுகிறது?
Correct answer A இனிப்பு. பெண்கள் உச்சக்கட்டம் அடையும் போது சில நேரங்களில் என்ன நடக்கும்? கரெக்ட் ஆன்சர் சி உடல் நடுக்கம். உடலுறவில் அதிக கலோரி எரிக்கும் நிலை? Correct answer B woman on top. உடலுறவில் ஆண்கள் எத்தனை கலோரி எரிப்பர் சராசரி? Correct answer B 70 to 100. பெண்களுக்கு அதிகமாக தூண்டுதல் தரும் பகுதி எது? கரெக்ட் ஆன்சர் ஏ உதடு. எந்த மாதிரி பெண்களின் பெண்ணுறுப்பு பூ போலிருக்கும்? கரெக்ட் ஆன்சர் பி பின்புறம் பெரியதாக இருந்தால். உடலுறவின் போது பெண்கள் அதிகமாக விரும்பும் இடம் ஏது? கரெக்ட் ஆன்சர் டி படுக்கை. ஆண்களுக்கு அதிக ஆர்வம் தரும் பார்வை ஏது? கரெக்ட் ஆன்சர் ஏ கண்கள். உடல் உறவின் போது மூளை எந்த பகுதி அதிகமாக செயல்படும்? கரெக்ட் ஆன்சர் ஏ முன்புற மூளை.